செய்திகள் வாசிப்பது உங்கள் பாலமுருகன். இந்தியாவின் 75வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேச தலைவர்களான காந்தியடிகள், நேருஜி, வஉசி, நேதாஜி, பாரதியார் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு அரசியல் தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். TDTA Christianagaram மேல்நிலைப் பள்ளியிலும் 75வது சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேச தலைவர்களான காந்தியடிகள், நேருஜி, வஉசி, நேதாஜி, பாரதியார் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அப்பொழுது அந்த சிலைகள் பேச ஆரம்பித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அது பற்றிய சிறப்பு காட்சிகள் நமது தொலைக்காட்சிக்கு கிடைத்துள்ளது. அந்த காட்சிகள் இதோ உங்களுக்காக.
அன்று செய் அல்லது செத்துமடி என்ற கோஷத்துடனே வெள்ளையனே வெளியேறு என்ற வீர முழக்கத்துடனே அடிமை இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்க நான் பாடுபட்டேனே. இன்று நீங்கள் மதுவிற்கு அடிமையா இருக்கிறீர்களே. ஏன் தமிழா, இது ஏன் தமிழா?
தமிழா தமிழா, நாடும் நம் நாடே. தமிழா தமிழா, நாளை நம் நாளே. தமிழா தமிழா, நாடும் நம் நாடே.
இந்த அடிமைத்தனத்திலிருந்து என் இளைய இந்தியாவே, நீ என்று விடுதலை அடைய போகிறாய்? நீ என்று விடுதலை அடைய போகிறாய்?
தமிழா தமிழா, நாளை நம் நாளே. தமிழா தமிழா, நாடும் நம் நாடே.
சுதந்திர இந்தியா, ஆம் சுதந்திர இந்தியா. ஆங்கிலேயர் ஆட்சியில் பாதுகாப்பாக இருந்த தேச தந்தை காந்தியடிகளை நம் சுதந்திர இந்தியாவால் பாதுகாக்க முடியவில்லையே. ஏன் தமிழா, இது ஏன் தமிழா?
தமிழா தமிழா, நாளை நம் நாளே. தமிழா தமிழா, நாடும் நம் நாடே.
மதத்தின் பேரில் சண்டை போடுவதை விட்டுவிட்டு சமாதானமாய் வாழ வழி செய்வீரா? சமாதானமாய் வாழ வழி செய்வீரா?
தமிழா தமிழா, நாளை நம் நாளே. தமிழா தமிழா, நாடும் நம் நாடே.
நான் தான் உங்க வ.உ.சி. என்ன தெரியலையா? என் தூத்துக்குடி மக்கள் நீங்களே என்ன மறந்துட்டீங்களே. அஞ்சு ஆங்கிலேயருக்கு எதிரா அந்நிய பொருட்களை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி காந்தியடிகள் தலைமையில போராட்டம் பண்ணினோமே, கதராடை அணிந்தோமே. நான் ஆங்கிலேயருக்கு எதிரா சொந்தமா நட்டத்துல கப்பல் ஓட்டினேனே, சிறையில செக்கிழுத்தேனே. இன்னைக்கு உங்க ட்ரெஸ்ஸு, செல்போனு, வாட்சு, செப்பலு, கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் வெளிநாட்டு பொருட்கள் தான். இப்படி இருந்தா நம்ம நாட்டு பொருளாதாரம் எப்படி உயரும்? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல வெளிநாட்டு கூல்ட்ரிங்க்ஸை குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணீங்களே, நான் கூட சந்தோஷப்பட்டேன். ஆனா இன்னைக்கு திரும்பவும் கொக்கோ கோலா செவனப்புன்னு போயிட்டீங்களே. ஏன் தமிழா இது, ஏன் தமிழா?
தமிழா தமிழா நாளை நம் நாளே. தமிழா தமிழா நாடும் நம் நாடே.
என்றதாயினும் எங்கள் சுதந்திர தாகம், என்றதாயினும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மாறியும் இந்த அடிமையின் மோகம், என்று மாறியும் இந்த அடிமையின் மோகம். நான் தான் உங்க பாரதியார். அன்று காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று நான் பாடினேன். ஆனால் இன்று ஊருக்கு ஒரு ஜாதி, வீதிக்கு ஒரு சங்கம். ஏன் தமிழா இது, ஏன் தமிழா?
தமிழா தமிழா நாளை நம் நாளே. தமிழா தமிழா நாடும் நம் நாடே.
அன்று ஆங்கிலேயர்களுக்கு நாங்கள் அடிமைகள், இன்று சமூக வலைத்தளங்களுக்கு நீங்கள் அனைவரும் அடிமைகள். நாங்கள் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம். நீங்கள் சமூக வலைத்தளங்களிலிருந்து எப்போது விடுதலை பெறப் போகிறீர்கள்? எப்போது? எப்போது? என்றும் தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்றும் தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மாறையும் இந்த அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த அடிமையின் மோகம்.
தமிழா தமிழா நாளை நம் நாளே. தமிழா தமிழா நாடும் நம் நாடே.
வாழ்க எம் தேசமே, ஒளியாய் ஓங்கியே வாழ்ந்திடுவாய். பூர்வீக தேசமே, கூறும் கீர்த்தியே, பார்போற்றும் மேன்மையை நீ பெறுவாய். உன் வயல் வெளிகள், உன்னத காட்சிகள் ஒப்பற்றதே. வான் எட்டும் பர்வதம் காண்காறு காட்சிகள் போன்றே மாமாட்சியாய் நீ ஓங்குவாய். கர்த்தாவின் கரமே, நித்தியம் எம் தேசமே, உன்மேலுமே. உன்னாதர் கிறிஸ்துவே, உன் நண்பர் வாழ்க்கையே, அன்போடு பற்றியே நீ ஓங்குவாய்.
இன்று TDTA பள்ளியில் ஏற்பட்ட இந்த விழிப்புணர்வும் எழுச்சியும் நாடெங்கிலும் பரவினால் நம் நாடு வல்லரசாகும். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.